Hello friends, welcome to TRB physics channel. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா TRB news ஒவ்வொன்றா வந்து நாங்கள் போட்டுட்டு வரோம். உங்களுக்கு வந்து TRB news வந்து உடனே உடனே தெரியணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உடனே உடனே வந்து உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்து டீட்டெயிலாக கிடைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து UGTRB exam எழுதிட்டு cv list போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வந்தோன்னே என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கொஸ்டினில் வந்து முறைகேடு நடந்திருக்கு, கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா தரமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்காங்க. இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்லேருந்து கேஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஏன்னா 24 கொஸ்டினுக்கு வந்து ஸ்டார் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து மார்க் வந்திருக்கு. ஸோ வந்து படித்த அவங்களுக்கு வந்து மார்க் கிடைக்கல, கட் ஆஃபும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. இதனால என்னென்னு பார்த்தீங்கன்னா மற்ற சப்ஜெக்ட்லேயும் இதே மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து ஸ்டார் கொஸ்டின்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் சுவாலஜியை தவிர்த்து மற்ற எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எழுதின டீச்சர்ஸ்களுக்கு வந்து இடைக்கால தடை வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது பணி நியமனத்துக்கு தடை கொடுத்துருந்தாங்க. மதுரை ஹைகோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கு வந்து தொடர்ந்து அதிலிருந்து நம்மளுக்கு வந்து இடைக்கால தடை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால என்ன அப்படி ஆகும்னு பார்த்திங்கன்னா TRB வந்து அந்த 2 வீக்ஸ்க்குள்ளே அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து cv போயிட்டு வந்தவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சஃபர் ஆகிருப்பாங்க. ஏன்னா அவங்களும் பல தடைகளை தாண்டி படித்து கஷ்டப்பட்டு இந்த 11 இயர்ஸ் வந்து வெயிட் பண்ணி வந்திருப்பாங்க இல்லையா. ஸோ எல்லாத்துக்கும் வந்து நியாயம் கிடைக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லாட்டி வந்து இந்த ஸ்டார் கொஸ்டின் இது ரிமூவ் பண்ணுவாங்க. அப்படி இல்லாமல் cv list போயிட்டு வந்தவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து ஏன்னா பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நடவடிக்கை வந்து போயிட்டுருக்காங்க. இந்த இடைக்கால தடை விதித்த பிறகு தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த cv list போனவங்க ப்ளஸ் வந்து ஆப்சண்ட்டான டீச்சர்ஸ் இருப்பாங்க. ஸோ அன்றைக்கி போக முடியாமல் ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்கும், அவங்க வீட்டில் வேறு அவங்களால போக முடியாமல் இருந்திருக்கும், தெரிஞ்சிருக்காமல் இருக்கும், நெட்டு வசதி இல்லாதவங்கெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்க டீச்சர்ஸ்களுக்கெலாம் வந்து இன்னொரு வாய்ப்பாக வந்து இந்த ஏழாம் தேதி, அதாவது 6வது மாதம் ஜூனில் வந்து 7ஆம் தேதி வந்து cv list வந்து மறுபடியும் வந்து வைக்க அவங்களுக்கு வந்து cv லிஸ்ட்டுக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க. ஸோ வந்து அடுத்தடுத்த நடவடிக்கை வந்து போயிட்டு தான் இருக்குது. ஸோ இதுக்கான இந்த தடைகள் வந்து உடச்சிட்டு நம்மளுக்கு வந்து சீக்கிரமே வந்து வேலை கிடைக்கும். ஸோ எல்லா டீச்சர்ஸ்களுக்குமே வந்து ஜாப் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு லட்சியமாகவே வச்சு 11 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக தவம் செஞ்சு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாருமே வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கப்போ நம்மளுக்கு வந்து வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதான் அவங்களோட எண்ணமாகவும் இருக்குது. ஸோ எல்லாருக்காகவும் ஒரு நல்ல வந்து தீர்ப்பு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். cv list போயிட்டு வந்தவங்களுக்கும் நல்ல நியூஸ் கிடைக்கும். அது மாதிரி மற்ற எல்லா டீச்சர்ஸ்களுக்கும், பாஸ் பண்ண எல்லா டீச்சர்ஸ்களுக்கும் ஒரு நல்ல நியூஸ் வந்து விரைவில் வந்து கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம். இது போன்ற TRB news சேனல்களுக்கு எங்கள் TRB PHYSICS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends.